வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான செட்டிநாடு ஸ்டைலில் mutton soup எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த soup வந்து காரம் இருக்காது, செய்கிறது ரொம்ப ஈஸி. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், வயசானவங்க கூட இது வந்து நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாகவும் இருக்கும், காரம் இல்லாததால். காரம் வேணும்னா நீங்கள் மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ வாங்க இந்த அருமையான மட்டன் எலும்பு சூப் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். soup செய்கிறதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். பத்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு பல் பூண்டு, இஞ்சி வந்து ஒரு துண்டு, பூண்டு வந்து அதிகமாகவும் இஞ்சி வந்து கம்மியாகவும் எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் சீரகம், அதே மாதிரி கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள். பாதி வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன், மீதி வந்து நம்ம தாளிக்கையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நமக்கு soup செய்கிறதுக்கு பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. சின்ன துண்டாக பட்டை சேர்த்துக்கலாம். அது கூடவே கால் டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். அது கூடவே கருவேப்பிலையில் கொஞ்சமாக புதினா இலை ஃப்ளேவருக்காக. இப்போ இதில் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினதும் தக்காளி வந்து நல்லா ஒரு குட்டி தக்காளியாக ஒன்று சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்க வேணாம், லைட்டாக அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்காக தான். அதனால் நல்லா ஒரு குட்டி தக்காளியாக ஒன்று மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட் வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கு. இதில் வந்து கால் கிலோ அளவுக்கு நெஞ்செலும்பு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அது இதோடு சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு இருக்கும். உப்பு வந்து நம்ம முதலே போட்டிருக்கோம். நல்லா அந்த மசாலாவோட நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து நான் சூடு பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி இருக்கும். ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு வரும் அந்த soup. நம்ம விசில் விடையில் தண்ணி வற்றும். அப்படி தண்ணி ரொம்ப வத்திடுச்சுன்னா இறக்கி நம்ம கடைசியாக பா இப்போ soup எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பாருங்க, நல்லா அருமையாக வந்துருச்சு. திக்னஸ் பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ நீங்கள் சுடு தண்ணியால் கொதிக்கிற தண்ணியை ஊற்றி நீங்கள் கலந்து கொதிக்க விட்டுக்கலாம். அவ்வளோதான். நமக்கு அருமையான செட்டிநாடு ஸ்டைலில் mutton soup ரெடி ஆயிடுச்சு. காரம் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் குடிக்கல மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.